இந்த கதை ரொம்பவும் கடினமா உழைக்கக்கூடிய விவசாயி கோபிராமோடது. கோபிராம் ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணாரு. அப்புறம் அவர் தன்னுடைய குடும்பத்தை காத்து வந்தாரு.
அட ராதா, கேக்குதா?
என்னங்க சொல்லுங்க. அடேங்கப்பா, இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
அட ராதா, எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? விஷயம் அப்படிப்பட்டது. நான் இன்னைக்கு தான் கடன் கொடுக்குறவங்க கிட்ட பேசியிருக்கேன். அவங்க நமக்கு கடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க.
என்ன, நிஜமாவா?
ஆமாம், அப்புறம் நம்ம கிராமத்துக்கு நகரத்திலேருந்து வந்த ஒரு புது கான்ட்ராக்டர் இருக்கார்ல, நான் அவர்கிட்டயும் வீடு கட்டுறதை பற்றி பேசிட்டேன்.
என்னது, அந்த நகரத்து சூப்பர்வைசர் கிட்டயா?
ஆமாம், ஆனால் என்ன உன்னோட முகத்தில் ஏன் இவ்வளோ கவலையாக இருக்கு?
அது வந்துங்க, கிராமத்து ஜனங்க பேசிக்கிட்டாங்க, அந்த சூப்பர்வைசர் மோசமானவராம், நகரத்துல நிறைய பேரை சிக்க வச்சுட்டாராம், அதனால பல மாசங்களா அவர் இந்த கிராமத்துல மறைஞ்சிருக்காராம்.
அட ராதா, நீ இருக்கியே, யார் யாரோ சொல்கிற விஷயத்த நம்பிக்கிட்டே இருக்க. இந்த கிராமத்து ஆளுங்க இது வரைக்கும் அவர்கிட்ட சரியாக பேசினது கூட கிடையாது. தேவையில்லாமல் அவர் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என் மேலே நம்பிக்கை வை, நான் அவர்கிட்ட பேசிட்டேன். அவர் ரொம்ப அனுபவசாலி மாதிரியும் உழைப்பாளி மாதிரியும் எனக்கு தெரியுது.
அப்படி உங்களுக்கு எல்லாம் சரியா பட்டுச்சுன்னா எல்லாம் உங்க இஷ்டங்க.
ஆ, இப்போ பாரு, கூடிய சீக்கிரமே நம்மளோட கனவு வீடு உருவாக போகுது. அப்புறம் அதுதான் இந்த கிராமத்தோட பெரிய வீடாகவும் இருக்கும்.
கடைசியில உங்க உழைப்புக்கு பலன் கிடைச்சிருச்சுங்க. கடவுளே, உனக்கு கோடான கோடி நன்றிகள். வீடு கட்ட போறோன்றத கேட்டதும் ராதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கொஞ்ச நாள்ல ராதா கோபிராமோட வீடு கட்டப்பட ஆரம்பிச்சது. நகரத்திலிருந்து வந்த சூப்பர்வைசர் கோபிராம் கிட்ட பணத்தை வாங்கி கொஞ்ச நாள்லயே ஒரு பெரிய வீடை கட்டி முடிச்சாரு.
வாவ், இது நிஜமாவே அற்புதம். எவ்வளோ அழகான ஒரு வீடு. கான்ட்ராக்டர் சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அட பரவாயில்ல கோபிராம், மக்களோட கனவு வீடு கட்டி கொடுக்கறது தான் என்னோட கடமை.
ஆமாம், நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க.
சரி, பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. கூடிய சீக்கிரம் என்னோட பாக்கி பணத்தை கொடுத்துருங்க. நான் நாளைக்கே நகரத்துக்கு போகணும்.
சரி, கண்டிப்பா.
கோபிராம் அந்த சூப்பர்வைசருக்கு தான் கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னோட மனைவி ராதா கூட அவங்களோட புது வீட்டுல இருந்தாங்க. இப்ப அவர் தினமும் வயல்ல கஷ்டப்பட்டு உழைப்பாரு. அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பி வந்து ஓய்வெடுப்பாரு. ஆனா கோபிராம் ராதாவோட இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. ஒரு நாள் காலத்துக்கு எதிர்மாறா பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா என்ன இது, மழை பெய்யுது, அதுவும் இவ்ளோ வேகமா, அப்புறம் மேலிருந்து தண்ணி வேற கொட்டுது.
என்னங்க,
என்னாச்சு?
இங்க பாருங்க, மேல இருந்து தண்ணி எப்படி கொட்டுதுன்னு.
ஐயோ கடவுளே, என்ன இது? புது வீட்டில் எங்கேருந்து இப்படி தண்ணி ஒழுகிட்டு இருக்கு?
அப்பதான் வேகமா மின்னல் அடிச்சது. அப்புறம் அவங்க வீட்டோட பின்னாடி சுவர் இடிஞ்சு விழுந்தது. ஐயோ, என்ன இது, சுவர் விழுந்துடுச்சு.
அப்படின்னா நீ என்கிட்ட சொன்ன எல்லா விஷயங்களுமே உண்மைதான். அந்த கான்ட்ராக்டர் நிஜமா திருடன்தான். அவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான். இங்கேருந்து ஓடு, ஓடிடு.
கோபி ராமும் ராதாவும் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அவங்க மொத்த வீடும் இடிஞ்சு விழுந்தது.
ஐயோ கடவுளே, இங்க என்ன நடக்குது? நீங்க எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை நடக்க விட்டீங்க?
இங்க பாருங்க, நீங்க மனவேதனைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடுங்க.
எப்படி சரியாகும்? நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு உடஞ்சிடுச்சு. இப்போ நாம தெருவுக்கு வந்துட்டோம்.
இங்க பாருங்க, நீங்க நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, எல்லாம் சரியாயிடுங்க. பாவம் கோபி ராமும் ராதாவும் ஒரே நிமிஷத்துல அவங்க மொத்த உலகமும் இடிஞ்சிடுச்சு. இப்ப அவங்க கிராமத்து கோவில்ல இருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை கிராமம் முழுக்க பரவச்சு. அப்புறம் மக்கள் கோபிராம பார்த்து கிண்டல் பண்ணாங்க.
அட, எங்க போயிட்டு இருக்கீங்க?
நானா வீட்டுக்கு.
என்ன நீ என்ன சொன்ன? வீட்டுக்கு போயிட்டு இருக்கியா? ஆனா நீ கஷ்டப்பட்டு கட்டின உன்னோட கனவு வீடு மழையில இடிஞ்சு விழுந்துடுச்சுல்ல. இப்போ நீ எந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்க? இங்க பாருங்க, நான் ஒத்துக்கிறேன், இப்போ என்கிட்ட வீடு கிடையாது தான். ஆனால் இந்த மாதிரி என்னோட கஷ்டத்தில் என்னை நீங்கள் கிண்டல் பண்ணுறது உங்களுக்கு நல்லதே கிடையாது. அட விடு, எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்காத. நாங்கள் உனக்கு ஆயிரம் தடவை சொன்னோம், நகரத்திலிருந்து வந்த புது கான்ட்ராக்டர்கிட்ட போகாதன்னு. ஆனால் நீ ஒத்துக்கலையே. இப்போ அனுபவி, போ, போய் உன்னோட புது வீட்டிலே இருந்துக்கோ.
பாவம் அந்த கோபிராம் தனக்கு ஏற்பட்ட மோசடினால உதவி செய்யறதுக்கு பதிலா மக்கள் அவரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அவருக்கு வேதனை இன்னும் அதிகமாச்சு. இப்ப கோபிராம்க்கு எதுவுமே புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் ஒரு நாள் ராத்திரி கோவிலுக்கு வெளியில ஒரு மரத்தடியில உட்காந்து அவரு அழ ஆரம்பிச்சாரு.
நான் ஏன் தான் இப்படி பண்ணேன்னு தெரியலை. என்னோட வீடை என்னோட கையாலேயே அழிச்சிட்டேன். என்ன நினச்சா எனக்கு அவமானமாக இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்குது. ராதாவும் எனக்கு புரிய வச்சா, ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லி சொன்னான். ஆனால் நான் அவ சொன்ன விஷயத்த கவனிக்கவே இல்லை. நான் ஒரு முட்டாள், ரொம்ப பெரிய முட்டாள்.
கோபிராம் தன்னை தானே திட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
அடடா, இப்படியெல்லாம் அழாதீங்க. அழறது நல்ல விஷயமே கிடையாது.
இந்த சத்தம் எங்கேருந்து வருது? நான் ஒத்துக்கிறேன், இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பெரிய அநியாயம் பண்ணியிருக்கு. ஆனால் இப்படி தோற்று உட்கார்ந்து அழுதா என்ன நடக்கும்? நீங்கள் கண்டிப்பாக இதை எதிர்த்து போராடி ஆகணும். மறுபடியும் அதே சத்தம் வருது. யாரு? இங்கே பாருங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என் முன்னாடி வந்து நில்லுங்க. இப்படிலாம் விளையாடாதீங்க. நான் யாரோட சதியிலையும் மாட்டிக்க விரும்பலை. ஆ, அதனால முன்னாடி வாங்க.
நான் ஒன்றும் உன்னை மாட்ட வைக்கிறதுக்கு சதியெல்லாம் பண்ணலை. நான் உனக்காக உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
உதவியா? அப்படியா? அப்படின்னா முன்னாடி வா, நீ யாருன்னு நானும் பார்க்கணும்ல. நீ எதுக்காக எனக்கு உதவி பண்ண நினைக்கிற?
அப்பதான் மரத்துக்கு அடியில இலைகள்லாம் அப்படியே கூட்டமா சேர்ந்தது.
அட, என்னது இது?
அப்பதான் ஒரு அற்புதம் நடந்தது. அந்த காஞ்ச இலைகளுக்கு நடுவுல இருந்து ஒரு ஜின் வெளியே வந்தாரு.
அட, என்ன இது?
சொல்லு கோபி, நீ எப்படி இருக்க?
முதல்ல நீ யாருன்றத சொல்லு.
நான் ஒரு ஜின். பல வருஷங்களாக மக்களுக்கு நான் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
உதவியா? ஆனால் எப்படி?
மக்கள் என்கிட்ட அவங்களோட பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அப்புறம் நான் என்னோட மாயத்தால் அவங்களுக்கு உதவி பண்ணுவேன்.
என்ன மாயமா?
ஆமாம், மாயந்தான். சரி சொல்லு, உன்னோட பிரச்சனை தான் என்ன?
ஜின் கேட்டதும் கோபிராம் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம தனக்கு நடந்த ஏமாற்றங்களை பத்தி எல்லாத்தையும் சொன்னாரு. அதை கேட்டுட்டு ஜின்னுக்கு ரொம்ப கோவம் வந்தது.
என்ன, உனக்கு நிஜமாவே பெரிய அநியாயம் நடந்திருக்கு. சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
என்னோட என்னோட விருப்பம் எல்லாம் என்னோட வீடு மறுபடியும் உருவாகணுன்றது தான். அப்புறம் அந்த கான்ட்ராக்டருக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கணும். அவனால தான் நான் கஷ்டப்பட்டு கடன் வாங்கின பணம் எல்லாமே போச்சு. அதுக்கும் மேலே கடன் சுமையும் வந்துடுச்சு. எனக்கு இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை வேணும்.
கோபிராம் சொன்னதை கேட்டதும் ஜின் அவர் மேல பரிதாபப்பட்டாரு. ஜின் அவரை அவரோட வீடு எங்க உடைஞ்சு போச்சோ அங்க கூட்டிட்டு போனாரு.
அட, நீ எதுக்காக என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்த?
இப்போவே சொல்கிறேன். ஏ திவ்ய சக்திகளை, என் பேச்சை கேளுங்க. இந்த ஏழையோட வீட்டை அவனுக்கு திரும்பவும் கொடுங்க. ஓம் சிக்லிக்கி லகா பூம்.
ஜின்னோட மந்திரத்தால ஒரு அற்புதம் நடந்தது. உடைஞ்சு போன செங்கல் எல்லாம் காற்றுல மிதக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஜின்னோட உத்தரவுப்படி ஒண்ணுக்கு மேல ஒன்னு சேர்ந்தது. கூடவே ஜின் தன்னுடைய மந்திரத்தால அந்த செங்கலோட சிமெண்ட்டையும் இணைச்சாரு. அப்புறம் தென்னை மர ஓலையால செஞ்ச கூரைய அவரு அந்த நாலு சுவர் மேலையும் போட்டு முழு வீட்டையும் நிக்க வச்சாரு. அதுக்குள்ள காலையிலயும் விடிஞ்சிருச்சு. அப்புறம் கோபிராம்க்கு முன்னாடி அதே வீடு இருந்தது. அவர் எப்படி விருப்பப்பட்டாரோ அந்த மாதிரி.
அட, இங்கே பெரிய அற்புதமே நடந்துடுச்சே. நீ என்னோட முழு வீட்டையும் மறுபடியும் உருவாக்கிட்ட. நன்றி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு காலையில் உதிச்ச சூரியனோட ஒளி மாதிரி நீ என்னோட வாழ்க்கையே பிரகாசமாக்கிட்ட.
அட, நீ இதுக்கே சந்தோஷப்பட்டா எப்படி? இரு இரு, உனக்கு இன்னமும் பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு.
அப்பதான் ஜின் சத்தமா கை தட்டினாரு. உண்மையிலேயே ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. ஜின் அந்த நகரத்து சூப்பர்வைசரை தன்னோட மந்திரத்தால கோபிராம்க்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாரு. கோபிராம் பார்த்தபோது அந்த சூப்பர்வைசர் ஒரு கட்டில தூங்கிட்டு இருந்தாரு. மெல்ல மெல்ல அவர் கண் விழிச்சாரு. அவர் பார்த்தபோது கோபிராம் அவர் முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு.
நான் எங்கே இருக்கேன் கோபி? அப்படின்னா நான் ஆனால் இது எப்படி நடந்துச்சு? நான் சிட்டிலெல்லாம் இருந்தேன். என்னோட இந்த கட்டில் இங்கே எப்படி வந்துச்சு?
இது எல்லாமே என்னோட மாயாஜாலத்தோட அற்புதம் தான். இப்போ நீ சீக்கிரமாக கோபிக்கு செஞ்ச துரோகத்துக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. இல்லைனா இப்போ நீ இங்கே தான் இருக்க. இப்போ நீ இவருக்கு செஞ்ச தப்பை உணர்ந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா நான் உன்னை அனுப்ப போகிற இடத்துல இருந்து உன்னால் திரும்ப வரவே முடியாது.
ஜின்னோட மிரட்டலுக்கு பயந்து போய் சூப்பர்வைசரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு. அங்க அவரே போலீஸ் கிட்ட சரணடைஞ்சாரு. கூடவே கோபிராமுக்கு அவருடைய பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தாரு. அது மூலமா கோபிராம் அவருடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. அப்புறம் அவரும் ராதாவும் அவங்களோட புது வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அங்க மறுபடியும் அன்பு, நிம்மதி, மகிழ்ச்சி வாசம் செஞ்சது.